போட
ஏண்டா
போட போட.
மாலை கொண்டாந்த வர்ற மாதிரி போட்டு
ஐயா, இப்ப நீங்க ஒரு நாட்டுக்கே மன்னர்.
மா மன்னன்.
ஆமாங்க, அந்த மன்னருக்கு எதிராளிங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
டேய், மா மன்னன் என்றால் எதிரிகள் இருக்கத்தாண்டா செய்யும்.
ஆமா, அந்த எதிரிங்க பாம்புலாம் எங்க எங்கேயோ வைக்கிறாங்களாம். ஆனா இப்ப எங்க தெரியுமா வைக்கிறாங்களாம்? மாலை குண்டுல தான் வைக்கிறாங்களா. அடி
ஏண்டா பாம்பு வைக்கிறானா?
பாம்பு வைக்கிறாங்க. பாம்பு இல்ல, பாம்பு பாம்பு.
ஏ பாம்பு பாம்பு
ஐயா, அந்த பாம்பு வச்சு உங்களுக்கு எத்தனை வந்து நான் போட்டு அந்த பாம்பு எத்து போய் அந்த பேர் பார்த்து அடிச்சுங்க டமால் வச்சு கீச்சு முடியல, என்ன பண்றது? அதனால நான் போட்டு செக்கு பண்ணி பார்த்தா செக்கு
போய் பார்த்தா ஏண்டா என்னை காப்பாற்றவே நீ இருக்கிற.
போடு.
டேய், அரசவைக்கு முன்னதான் வர வேண்டியது யாரு?
நான் தான் வரணும்.
ஏண்டா காலதாமதம்?
அரசாங்கத்துக்கு முன்னாடியா யார் வரணும்?
ஏண்டா நீ தாண்டா வரணும்.
நான் தானே வரணும்.
ஆமா.
நானே வரணும். உன்னை எவன் வர சொல்ல சொல்லு பாக்கலாம்.
டேய் டேய், அரசவைக்கு வர வேண்டியவன் ஏண்டா காலதாமதம்? நான் வரணும் நீ வரணும்.
ஓஹோ, நான் லேட்டா வந்ததுனால கேக்குறீங்களா? ஐயா, வழியில வந்தா ஒரு வஞ்சி, அவளுக்கு எனக்கு காதல் மிஞ்சி, நாங்க இருவரும் போறப்பட்ட செஞ்சு, அங்க வித்தது வெள்ளேறி பிஞ்சு, அதுல வாங்கின ஒரு 5, அதை வாங்கி சாப்பிட்ட உடனே வீங்கி போடுமா இந்த பூ நெஞ்சு நெஞ்சுங்க. என்னங்க?
டேய், என்னடா காலதாமதம்னா?
ஆமா.
டேய், விஜயபுரி நாட்டிலே மக்கள் சந்தோஷமாக வாழ வென்று எல்லா வசதியும் செய்து கொண்டு மக்கள் போட்டு மன்னனாக சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஏ ம் ம் ஆமாங்க.
எனக்கு 2 பிள்ளைகள், மணிமாறன், இளங்கோ.
ஏ ஏ செம்பருத்தி.
ஒரு மகள் செம்பருத்தி. ஆமா, செம்பருத்தி பிறந்த நேரம் என் மனைவி இறந்துட்டான்.
ஏ ஏ அப்படியா?
என்னடா?
உங்க பொண்ணு பிறந்த நேரம் உங்க அம்மா உங்க பொண்டாட்டி இறந்துட்டாங்க.
எங்க அம்மா செத்துட்டான், மனைவி இறந்துட்டாங்க.
சொல்லுங்க.
ஏண்டா மனைவி இறந்த போதும் 3 செல்வங்களையும் சீரும் சிறப்போடு நாள் ஒரு மேனி போதுரனுமா வளர்த்து ஆளாகிட்டார்.
ஏ தலை தலைன்னு ஆக்கிட்டீங்க.
டேய், வளர்த்தாங்கன்றா நீ தலை தலை ஆகிட்டீங்க.
வளர்த்தீங்க வளர்த்தீங்க.
ஏண்டா, என் மகன் இருக்கிறானே மணிமாறன், அயல்நாடு சென்றிருக்கிறான். படிப்பு பட்ட படிப்பு முடிக்க.
அப்படியா? தூ தெரியாது போச்சே.
என்னது?
பட்டப்படி படிக்கிறதுக்கு அயல்நாடு போய்க்கிறாரு, தூ தெரியாது போச்சேன்னு. சூப்பரா இருக்குது.
ஏண்டா, என் மகன் வருவதாக லிகிதம் வந்திருக்கு.
இருக்குதுமா?
ஆமா ஆமா, என் மகனுடைய வருகை சிறப்போடு இருக்கணும்.
வந்துக்குதா? எங்க வச்சுக்கிறீங்க? எல்லாமே என் தலைமையிலே நடக்குதுன்னா பாத்துங்க.
டேய், ஆகையால தளபதி பார்க்கணும்.
இல்லாமல் நான் பணி செய்திட காட்டிய குற்றம் விளக்கிட, காட்டிய குற்றம் விளக்கிட காட்ட முடியாத வெற்றிய வாழ்வை நான் என்னை ஜெயிக்க போவன் யாரு?
வாழ்க வாழ்க வாழ்க.
நானே வல்லவர் சூரன், நானே வல்லவன் பொருந்திய நானே வல்லவர் சூரன், நானே வல்லவன் பொருந்திய திட்டத்துறை சட்டத்துறை திட்டத்துறை வெற்றி பெற, திட்டத்துறை சட்டத்துறை திட்டத்துறை வெற்றி பெற என்னை ஜெயிக்க போவன் யாரு?
யாரு யாரு யாரு?
வெற்றி நேரத்திலும் வீரத்தின் இருப்பிடம் பார்த்தவன் கொடியவன் ஏன் தாய் திரு விஜயபுரி நாட்டை யாராவது அவர்கள் தலையை துண்டித்து என்னுடைய நாட்டிற்கு திசை பரிகாரமாக செய்து விடுவேன். பார்த்த என்னுடைய வாழ்க்கை வரைக்கும் என்ன வையகமே.
போடு போடான தப்பு.
ஒரு எதிர்வரும் வேங்கையும் என்னை கண்டால் கண்ட இடத்தை விட்டு பயந்து ஓடிவிடும். ஒரு கர்ப்பிணியாகப்பட்டவள் எனது முகத்தை உற்று நோக்கி பார்த்தால் அவள் வயிற்றில் இருக்கக்கூடிய கருவை அப்படியே கலக்கிவிடும். அப்படி இருக்க நான் இந்த விஜயபுரி நாட்டிலே விஜயசேகர மன்னனுக்கு ஒரே தளபதி, ஒப்பற்ற தளபதி விசக்கொடி. விசக்கொடி என்ற பெயரோடு சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வருகிறேன். நான் போட்டதே சட்டம், வைத்ததே திட்டம். என்னை எதிர்ப்பவனுக்கு கொடுப்ப சூடு, இல்லை என்றால் அவன் ஓடு, இறுதியில் அவனுக்கு சுடுகாடு. இந்த நாட்டிலே என்னை